கன்னியாகுமரி மாவட்டம் மேலப்பெருவிளை புனித சலேத் அன்னை ஆலய வருடாந்திர திருவிழா. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆசாரி பள்ளம் அடுத்த மேலப்பெருவிளை புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் பாவிகளுக்கு அடைக்கலமான புனித சலேத் அன்னை கெபி உள்ளது. இந்த கெபியில் வருடந்தோறும் வருடாந்திர திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவானது கடந்த மாதம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கி முப்பத்தி ஒன்று ஒன்று பிப்ரவரி இரண்டு மூன்று நாட்கள் நடைபெற்றது. ஒன்று இரண்டாம் தேதிகளில் இரண்டு நாட்கள் அன்னையின் சிறுபம் தாங்கிய தேர் பவனி நடைபெற்றது. மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடம்பர கூட்டு திருப்பலியுடன் தேர் பவனி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கஜி விருதும் நடைபெற்றது. மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னையின் ஆசி பெற்று சென்றனர். மேலும் இந்த சலேத் அன்னையின் கெபியில் ஒவ்வொரு மாதமும் பத்தொன்பதாம் தேதி சிறப்பு ஜெப வழிபாடு, ஆடம்பர கூட்ட திருப்பலி, நற்கருணை ஆசிர்வாதமும் அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்பின் உணவு விருந்தும் மாதந்தோறும் நடைபெற்று வருகிறது. இதில் மக்கள் ஏராளமானோர் கலந்து கொள்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.